எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம இப்போ மதுரையில் அடுத்தது அழகர் திருநாள். ஏற்கனவே நம்ம 10 நாள் அக்கறை திருநாள், அதாவது மீனாட்சி திருக்கல்யாணம், வைகைக்கு அக்கறை திருநாள் பார்த்தாச்சு. இப்போ இக்கரை திருநாள் அழகர் திருநாள் தான். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாளைக்கு அதாவது 10ஆம் தேதி சாயங்காலம் 6:15 மணிக்கெல்லாம் அழகர் அங்கேருந்து புறப்பாடாயிடுறார். புறப்பாடாகி இங்கே மதுரையை நோக்கி வர ஆரம்பிச்சிடுறார். 6:15லேருந்து 6:30க்குள்ளே கிளம்பிடுறார். யாரானும் இங்கே மதுரையில் அழகர் கோயிலில் போய் சேவிக்கணும்னா சாயங்காலம் போகலாம். போனால் அழகர் அங்கேருந்து மதுரைக்கு கிளம்பி வரதை அங்கேயே பார்க்கலாம். நாங்கள் வருஷம் வருஷம் இது வரைக்கும் போயிருந்திருக்கோம். போய் அழகர் கோவிலே தான் சேவித்து அங்கேயே எதிர் சேவை பண்ணி கூட்டுண்டு வருவோம். என்னென்னா என்ன ஐதீகம், அதாவது என்ன ஐதீகம்னா, சித்ரா பௌர்ணமிக்கு அழகர் வந்து ஆற்றுல இறங்கி மண்டூக மகரிஷிக்கு சாப விமோச்சனம் கொடுக்குறார் அப்படிங்கிற அந்த இதுதான் வந்து ஆக்சுவல் ஐதீகம். ஆனால் திருமலை நாயக்கர் நடுவில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மீனாட்சி திருநாளையும் அழகர் திருநாளையும் ரெண்டையும் சைவ வைஷ்ணவ ஒத்துமையாக ஒரே எதிரியாக லீவு நாளில் மொத்தமாக திருநாள் கொண்டாடிட்டோம். நடுவில் மாசி மாதத்தில் திருக்கல்யாணம் வருது அப்படிங்கும்பொழுது அது மக்கள் அந்த சமயம் பசங்களுக்கெல்லாம் பரீட்சை அந்த மாதிரி கஷ்டமாக இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, அரசியல் காரணங்கள் சிலதுக்காகவும் இந்த மாதிரி மாற்றி வச்சுடுறார். ரெண்டு திருநாளையும் ஒன்றாவே வச்சுடுறார். அங்கே மீனாட்சி திருநாள் முடியும் பொழுது இங்கே அழகர் திருநாள் ஆரம்பிக்கிற மாதிரி. அதுக்கு என்ன கதை சொல்கிறாருனாக்கா, அழகர் அங்கே வந்து மீனாட்சிக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராராம். வழி நெடுக மண்டகப்படி எல்லாத்தையும் முடிச்சுன்னு அவர் இங்கே வரும்பொழுது இங்கே கல்யாணம் முடிஞ்சிடுறதாம். அவர் ஆற்றுல இறங்கி சீர்வரிசையை எடுத்துட்டு அக்கறைக்கு போவோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது இவர் தங்க குதிரையில் வர்றார். எதிர்த்தாப்புல வீரராகவ பெருமாள் வெள்ளி குதிரையில் வந்து கல்யாணம் முடிஞ்சுடுத்தே அப்படின்னு சொல்லிடுறாராம். அதனால அழகர் ஆற்றுல இறங்கும்பொழுது தங்க குதிரையில நம்ம கள்ளழகரும் வீரராகவ பெருமாள் வெள்ளி குதிரையிலையும் ஆற்றுல இறங்குவா. உடனே இவர் கோவம் வந்து அந்த சீரெல்லாம் அங்கேயே வச்சுட்டு அப்படியே கிளம்பி வண்டியூர் போயிடுறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அப்போ வந்து அவருக்கு ஏற்பட்ட கோவத்தை தணிக்கிறதுக்காக தண்ணி பீச்சி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இது என்ன ஆகுதுன்னா, 6:15 6:15லேருந்து 6:30க்குள்ளே அங்கேருந்து புறப்பாடு ஆயிடுறார். புறப்பாடாகி 7:15 அந்த நாழிக்கெல்லாம் பொய்கைக்கரைப்பட்டி வந்துடுறார். அங்கிருந்து பார்த்தேன்னா உங்களுக்கு கள்ளந்திரி வந்துடுறாரு. அடுத்து கள்ளந்திரி வந்துட்டு அப்பன் திருப்பதியில் நைட்டு ஹால்ட்டு, அதாவது ஒரு 11:30 மணி அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வந்து அப்பன் திருப்பதியில் ஹால்ட்டு. நடுவில் சுந்தரராஜம்பட்டி எல்லாம் வந்து அந்த திருக்கண் மண்டபங்கள் எல்லாம் முடித்து அங்கே வரும்போது 11:30 12 மணி ஆகிடும். அங்கே வந்து கொஞ்ச நாள் ரெஸ்ட்டு, ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 1:30 மணி வாக்கில் மெதுவாக கிளம்பி அதுக்கப்புறம் உங்களுக்கு கடச்சனேந்தல் வரும்பொழுதெல்லாம் 2:30 மணி அந்த தருவா வந்துடுறது கடச்சனேந்தல். 11ஆம் தேதி காலம்புற 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே எதிர் சேவை 3 மாவடியில் நடக்கிறது. அதனால் நம்ம எதிர் சேவை சேவிக்கணும்னா 5:30 மணிக்கெல்லாம் அங்கே இருந்தோம்னாக்கா நம்ம அந்த எதிர் சேவையை சேவிச்சிடலாம். எதிர் சேவை எதிர்கொண்டு மக்கள், மதுரை மக்களெல்லாம் அழகரை அழைச்சின்னு வருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் பெரிய பெரிய வண்டிகளை கட்டிண்டு மக்களெல்லாம் அதில் சமையல் சாமான்கள்லாம் போட்டுண்டு அழகர் பின்னாடியே எல்லாரும் வருவாங்க. வழி நெடுக சமைச்சு சாப்பிட்டுண்டு, அதேமாரி வழி நெடுக அன்னதானமும் நீர்மோர், பானகம், ஜூஸு, சர்பத்து அப்படி தானங்கள் நிறையா நடந்துன்னு வரும். அப்படி வழிநெடுக எங்கே பார்த்தாலும் ஒவ்வொரு திருக்கண் மண்டபத்துலேயும் வந்து வந்து அழகர் வருவர். அழகர் வந்து அவருக்கு உபச்சாரங்கள்லாம் நடக்கும். அந்த பின்னாடியே பார்த்தோம்னா 4000 திவ்ய பிரபந்தம் வாசிச்சுண்டு அந்த ஒரு கோஷ்டி வந்துட்டே இருப்பாள். வேன் நடுக 4000 சொல்லிண்டு கூடவே வருவாவா. இது பார்க்க ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மதுரையை சுற்றி பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் பந்தல் போட்டு மிச்ச நாள்லெல்லாம் பார்த்தா அந்த இடங்கள்லாம் கடைகள்லாம் நடந்துட்டு இருக்கும். இந்த 10 நாளைக்கு என்ன பண்ணுவான்னா அந்த கடைக்காரங்க எல்லாரும் காலி பண்ணிடுவாங்க. சொந்த கட்டடமாக இருந்தாலும் சரி, வாடகைக்கு வந்திருந்தாலும் சரி, இந்த நாட்களில் அவங்கெல்லாம் முன்னாடியே கட்டடத்தை காலி பண்ணி பூரா ஒட்டடை அடித்து வெள்ளை பெயிண்ட் பண்ணி அந்த மண்டபங்களெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணி ஜெகஜோதியாக இருக்கும் அந்த மண்டபங்கள். கிட்டத்தட்ட இந்த ஏற்பாடுகள்லாம் ஒரு மாதம் முன்னாடியிலேருந்தே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. முதல்ல ஒரு 3 நாள் ஆரம்பித்து தோளுக்கினியானில் வந்து அழகர் வந்து உள்புறப்பாடு அழகர் கோவில்லையே 3 நாள் சுற்றுவார். அதுக்கப்புறமா தான் அன்றைக்கி சாயங்காலம் கிளம்பி 10ஆம் தேதி 3ஆம் நாள் அன்றைக்கும் சுற்றிட்டு அன்றைக்கி சாயங்காலம் கிளம்பி மதுரையை நோக்கி வந்துடுறார் அழகர். இப்போ எல்லாரும் மதுரையில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மண்டபடியும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் வரிசையாக போடுறேன். நீங்கள் பார்த்துட்டே வாங்க எத்தனை மணிக்கு எங்கெல்லாம் இருப்பார் அப்படிங்கிறது ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் போடுறேன். நீங்கள் வரிசையாக பார்த்துன்னு வாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அழகர் திருவிழாவுக்கு மதுரை வரத்துக்கு கிளம்பி வந்துட்டு வாசலில் அவருடைய காவல் தெய்வம் இருக்குது, 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி. அங்கே வந்து அவருக்கு என்னென்ன நகையெல்லாம் அணிஞ்சுட்டு போகிறார் அப்படிங்கிற பட்டியல் எல்லாத்தையும் வாசித்து காமிப்பாங்க. அதே மாதிரி திரும்பி வந்துட்டு அந்த நகையெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் பட்டியலை வாசித்து உறுதி செய்வாங்க. அதுக்கப்புறமா தான் அழகர் உள்ளே போவார். அதே மாதிரி இன்றைக்கும் கோவிலை பூட்டி அந்த சாவியை 18ஆம் படி சன்னதியில் வைக்கிற வழக்கம் இருக்குது. அந்த 18ஆம் படி கருப்பு தான் அழகருடைய காவல் தெய்வம்.